Vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நாங்கள் திரிகிறோம். திரிஞ்சும் எங்கட புள்ளிகளை இன்னும் எங்களுக்கு காட்ட இல்லை, காட்ட இல்லை. நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் கேட்கிறதுக்கும் எங்களுக்கு ஒரு நீதியுமே எங்களுக்கு கிடைக்கவில்லை.
உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள் அனைத்துமே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுடையது என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
நாங்கள் சர்வதேச பொறிமுறை நீதிக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகின்ற இந்த வேளையில வந்து குறுகியொரு கால நாளடைவிலே வந்து இந்த புதகுழிகளை மூடப்பட்டு இந்த புதகுழிக்குள்ள உண்மையான நியாயமோ உண்மையான நீதியோ எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. நாங்கள் சர்வதேசத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். இந்த புதிய புதகுழிகளுக்கு நீங்கள் உங்களோட கண்காணிப்பில், நேரடி கண்காணிப்பில் எங்களுக்கான நீதி சர்வதேச பொறிமுறைக்குள்ளாக வர வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கும் போது எம்மை திணிக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற.
இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட, இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு, கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு உள்ளக விசாரணை மீது, உள்ளக விசாரணை மீது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட கொக்குத்தொடுவாயில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஒரு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இடம் ஒரு போலீசாருடைய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இங்கே ஒரு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 53 உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே பெண்கள் ஆண்களுடைய உடலங்கள் அனைத்துமே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுடையது என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அந்த அகழ்வு பணியின் பொழுது பல தகட்டிலக்கங்கள், விடுதலை புலிகளுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துகின்ற தகட்டிலக்கங்கள் மற்றும் அவர்களுடைய உடல்களிலே துப்பாக்கிச்சனங்கள் பாய்ந்ததற்கான தடயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதே நேரத்திலே வந்து அவர்களுடைய கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் இங்கே அம்மாக்கள் கூறியிருக்கின்றார்கள். முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும் சப்பாத்து நூல்கள் மூலமாக கட்டப்பட்டிருக்கின்றது. 53 உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையிலே எங்களை பொறுத்தவரையிலே இங்கே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய அம்மாக்கள் கூறியது போன்று ஒன்றில் முள்ளிவாய்க்கால் முடிவிலே வட்டுவாகலில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த முன்னாள் போராளிகள் மற்றும் அவர்களோடு சென்ற மனைவிகள் மற்றும் பிள்ளைகள், அதனை விட இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டவர்கள், ஓமந்தை பகுதியிலும் மற்றும் Vavuniya தடுப்பு முகாமிலும் இராணுவத்தினரால் தேடி தேடி கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு கொண்டு செல்லப்பட்டவர்கள், இவ்வாறு பல்லாயிரக்கணக்கானவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு சரணடைந்தவர்கள் அல்லது காணாமலாக்கப்பட்டவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த ராஜ் சோமதேவா அவர்கள் கூற முற்படுவது போன்று இது 94 95ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய சடலங்களாக இருக்கலாம் என்றால் அந்த நேரம் அவர்கள் சொல்ல முற்படுவது, அந்த நேரம் இந்த மணலாட்டு பகுதியில் ஒரு யுத்தம் நடந்தது, அதில் கணிசமான போராளிகள் வீரச்சாவடைந்திருந்தார்கள், அவர்களுடைய உடலங்களா என்று கதை முடிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. அவ்வாறு என்று சொல்லி சொன்னால் கைகள் கட்டப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இறுதிப் போரிலே சரணடைந்தவர்களுடைய தான் சித்திரவதைக்கு பிற்பாடு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய சந்தேகம். இங்கே தாய்மார் குறிப்பிட்டது போன்று அந்த சீருடைகள் பழுதடைந்து போகாமல், இந்த மண்ணுக்குள் உக்கி இறந்து போகாமல் இருந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அது மிக அண்மையிலே தான் புதைக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையிலே இது 2009ஆம் ஆண்டிலே சரணடைந்தவர்கள் அல்லது கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கொண்டு புதைத்திருக்கிறார்கள் என்பது எங்களுடைய சந்தேகம். இந்த பிரதேசம் 1984ஆம் ஆண்டு விமானம் மூலம் துண்டு பிரசுரங்கள் போடப்பட்டும் மற்றும் நேரடியாக ஒலிபெருக்கிகள் மூலமாக அறிவிக்கப்பட்டும் இந்த மக்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினராலே. வெளியேற்றப்பட்ட பிற்பாடு இந்த பிரதேசம் முழுமையாக அவர்களுடைய இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வரப்பட்டிருந்தது. யுத்தம் முடிகின்ற வரைக்கும் இந்த பகுதியிலே மிக பாரிய இராணுவ தளம் இருந்தது.
முழுமையாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆகவே இங்கே விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டில் இது ஒரு நாள் கூட 84ஆம் ஆண்டுக்கு பிறகு இருந்ததில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து இராணுவ கட்டுப்பாட்டிலே இராணுவ முகாமுக்கு அருகில் அதனுடைய முன்னரங்கத்திலே இந்த புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லினால் இதற்கு நிச்சயமாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் தான் முழுமையாக பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறான நிலைமையிலே வந்து அரசியல் மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, இனவாத மயப்படுத்தப்பட்டு போயிருக்கிற, ஊழல் நிறைந்ததாக இருக்கிற ஸ்ரீலங்கா காவல்துறை, ஸ்ரீலங்கா நீதித்துறை மற்றும் ஏனைய திணைக்களங்கள், இதிலே சம்பந்தப்பட்ட அனைத்து திணைக்களமே அரசியல் மயப்படுத்தப்பட்டு, இனவாத மயப்படுத்தப்பட்டு, ஊழல் மயப்படுத்தப்பட்டு தமிழர்களுக்கு எதிரானதாக இருக்கின்ற நிலையிலே தமிழர்கள் ஒரு சில திணைக்களங்களிலே பொறுப்பான பதவிகளில் இருந்தாலும் அவர்களால் சுதந்திரமாக செயல்பட முடியாது. இந்த இடத்திலே கிராம சேவையாளர் கூட கொடுத்த அறிக்கையில் பல விடயங்கள் தெரியாது என்றுதான் சொல்லப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. வந்து அப்படி என்று சொல்லி சொன்னால் இங்கே ஒரு சுதந்திரமான சுயாதீனமான செயல்பாட்டை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே நாங்கள் இந்த உள்ளக விசாரணை பொறிமுறையை நாங்கள் முற்று முழுதாக நிராகரிக்கிறோம். இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் சார்பாக அந்த மக்களுடைய கோரிக்கையாக இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களை கண்டறிவது தொடர்பாக ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான மரபணு பரிசோதனை கூட முழுமையாக ஒரு சர்வதேச சமூகத்தினால் பொறுப்பெடுக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது. இந்த உள்ளக பொறிமுறைகள் மீது நம்பிக்கைகள் இல்லை, உள்ளக நீதி கட்டமைப்புகள் மீது நம்பிக்கை இல்லை. இங்கே இருக்கின்ற பிரதேசங்களில் இருக்கின்ற நீதிபதிகள் தமிழர்களாக இருந்தாலும் கூட இலங்கை அரச கட்டமைப்பு என்பது இனவாத மயப்படுத்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இல்ல ஸ்ரீலங்கா அரச கட்டமைப்புக்குள் உள்ளக பொறிமுறைக்குள் முன்வைக்கப்படுகிற எந்த ஒரு நீதி பொறிமுறையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கோ நம்புவதற்கோ தயாராக இல்லை. ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் மீள மீள வலியுறுத்துகிறோம். இங்கே அம்மா ஒருவர் குறிப்பிட்டது போன்று இந்த அகழ்வு பணிகள் வெளிப்படைத்தன்மையோடு நடத்தப்படவில்லை. ஊடகவியலாளர்களுக்கு இந்த அகழ்வு பணி நடைபெறும் பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக அவற்றை அவதானிக்கக்கூடியதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. அடாவடிகள் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில தமிழர்களை வைத்துக் கொண்டே ஊடகவியலாளர்கள் அவமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், உருக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறான செயல்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த செயல்முறை முழுக்க முழுக்க ஒரு கண்துடைப்பாகவே நாங்கள் பார்க்கிறோம். இதனை இந்த உள்ளக விசாரணை செயற்பாட்டை நாங்கள் முற்றாக நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
2009ஆம் ஆண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து முகாமில் இருந்து நாங்கள் வந்து இப்ப ஊருக்கு 2001 வந்தோம், 11 வந்து நாங்கள் இன்றைக்கு இதுவரை காலமும் இருந்து எங்கள்ட புள்ள குட்டிகள் இல்லாத புள்ள குட்டிகள் ஒன்றும் இல்லாம இருந்த இந்த புறகுடிக்கிட்ட எங்களோட புள்ளியண்ட இதுகள் இருக்கும் என்றுதான் நாங்கள் நெடுகரும் பார்க்குவோம். ஒரு கிடைச்சா எங்களுக்கு ஒரு பெருமையே காட்டவில்லை. இதுக்கும் எங்களுக்கு ஒரு முடிவு.
எங்களுக்கு இதுக்கும் கிடைக்க இல்லை. எங்களுக்கு இதுவரை காலமும் நாங்களும் எங்கட புள்ளிகளை நாங்களும் தேடி திரிஞ்சு அலைஞ்சு எங்க எங்க எங்கட புள்ளிகள் இருக்கும், எந்தெந்த முகாமில் இருக்கும் என்று சொல்லி கூடி நாங்கள் திரியிறோம். திரிஞ்சும் எங்கட புள்ளிகளை இன்னும் எங்களுக்கு காட்ட இல்லை, காட்ட இல்லை. நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் கேட்கிறதுக்கும் எங்களுக்கு ஒரு நீதியுமே எங்களுக்கு கிடைக்கவில்லை. இன்னுமோ இன்னும் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு இதுக்கு வரையும் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்னும் கிடைக்கவில்லை எங்களுக்கு. நான் கதைச்சு கொள்ள மாட்டேன், நான் அழுவேன்.
என்னுடைய பேர் மரிய சுரேசீஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே கொக்குத்தொடுவாய் புதகுழி சம்பந்தமாக நாங்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை ஈடுபடுத்தியுள்ளோம். இந்த கவனஈர்ப்பு போராட்டமானது எங்கண்ட உறவுகள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளாயிருந்தாலும் சரி, படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களாயிருந்தாலும் சரி, இந்த புதகுழிக்குள்ள வந்து எமது உறவுகள் தான் புதைக்கப்பட்டது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கண்டுபிடித்துள்ளோம். அந்த வகையில வந்து எங்களுக்கு உள்நாட்டு பொறிமுறையில எந்த ஒரு சந்தர்ப்பத்திலே நீதி கிடைக்காது. ஏன்னா கொல்லப்பட்டவர்கள் பிடிக்கப்பட்டவர்கள் தான் கொலகாரர். இந்த நாட்டில வந்து கொலகாரரை ஒருபோது நீதிமன்றத்திலே நிறுத்தவே மாட்டார்கள் இந்த அரசாங்கமும் இந்த நாட்டிலே என்று சொல்லி நாங்கள் சர்வதேச பொறிமுறை நீதிக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகின்ற இந்த வேளையில வந்து குறுகியொரு கால நாளடைவிலே வந்து இந்த புதகுழிகளை மூடப்பட்டு இந்த புதகுழிக்குள்ள உண்மையான நியாயமோ உண்மையான நீதியோ எங்களுக்கு கிடைக்கப்படவில்லை. நாங்கள் சர்வதேசத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம். இந்த புதிய புதகுழிகளுக்கு நீங்கள் உங்களோட கண்காணிப்பில், நேரடி கண்காணிப்பில் எங்களுக்கான நீதி சர்வதேச பொறிமுறைக்குள்ளாக வர வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கும் போது எம்மை திணிக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஓஎம்பி என்பது வந்து பல தடவைகள் பல இடங்களிலே வந்து பொய்யானவர்கள், எங்களை கொன்று குவித்தவர்கள் அதுக்கு வேலை செய்கின்றார்கள். அவர்களால் எமக்கு நீதி கிடைக்க இன்று வரைக்கும் எங்களை அவர்கள் விரட்டி அடித்து கொண்டிருக்கும் ஒரு ஓஎம்பி அலுவலகத்தை வச்சு அந்த நிதிகளை பெற்று இந்த புதகுழிகளை இந்த விளைவுகளை பற்றி அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். காணா போனவைக்கு எதிராக செய்யும் ஓஎம்பி அலுவலகம் புதகுழியில உள்ளவர்களுக்கு எப்படியான நிதியை பெற்றுக் கொடுப்பார்கள் என்றது எங்கள் முதல் கேள்வி. ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக அந்த அழுத்தத்தை கொடுக்கும் போதும் ஏன் சர்வதேசம் ஓஎம்பியை மட்டும் நம்பி இருக்கு, இல்லாட்டி இலங்கையில வந்து நம்பி அந்த ஓஎம்பிக்கு மட்டும் மதிப்பு கொடுக்கிறார்கள் என்று தெரியல. இன்று ஓஎம்பி வந்து தங்களால் இயலாத பட்சத்தில் வந்து கிராம உத்தியோகர் ஊடாக கூடி காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இந்த பதிவுகளை மேற்கொண்டு நீங்கள் இந்த நட்ட வீடுகளை எடுக்காட்டி உங்களுக்கு எந்த ஒரு பதிவுகளையும் நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி கிராம சேவையாளருக்கு நாங்கள் ஒரு மதிப்பு வச்சிருக்கிறோம். அந்த மதிப்பை வச்சு கொண்டு கூடி எங்களை மிரட்டி அடிக்கின்றார்.
அப்ப இந்த வகையில வந்து நாங்கள் இந்த போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எமது உறவு எமக்கு கிடைக்க வேண்டும். இந்த கொக்குத்தொடுவாய் புதகுழி மாதிரி 4 புதகுழிகளை நாங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளோம். 4 புதகுழிகளையும் சாட்சியங்களோட கொடுத்தக்கூடிய எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு கிடைக்கல. அண்மையில யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் புதகுழியிலே புதைக்கப்பட்ட கொலகாரரை கூடி நாங்கள் அடையாளம் காட்டி அந்த கொலகாரருக்கு என்ன தண்டனை கிடைத்தது? எந்த தண்டனையும் இல்லை. அதே மாதிரி மன்னாரிலே இருக்கின்றது, அதே மாதிரி திருகோணாமலையிலே இருக்கின்றது, முல்லைத்தீவுல வந்து ஏகப்பட்ட இடத்த புதகுழிகள் இருக்குது. நாங்கள் இதை உண்மையில ஏற்றுக்கொண்டமா இருந்தால் மற்ற இடங்களிலே உள்ள புதகுழிகளுக்கான நியாயம் நீதியும் எங்களுக்கு கிடைக்காது. ஆகவே நாங்கள் இந்த புதகுழியை வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுக்கான நீதி கிடைக்காம அவசரம் அவசரமாக எங்களுக்கு தீர்ப்பு வழங்க இயலாது. எங்கண்ட உயிர்கள், எங்கண்ட பொறுமதியான உயிர்களை வந்து அது எங்கண்ட காணாம போன உறவுகளா இருந்தாலும் சரி, எமது மற்ற மக்களாக இருந்தாலும் சரி, போராளிகளாக இருந்தாலும் சரி, புதைக்கப்பட்டவர்களுக்கான நீதி எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்க வேணும். இங்கே உடல்கள் எடுக்கப்பட்டு என்ன எங்களுக்கு சரியான பதில்கள் இதுவரைக்கும் கிடைக்கல. நாங்கள் அலமோதிக்கொண்டு திரிகின்றோம். இன்றைக்கும் இந்த கடும் வெயில் மத்தியிலையும் இந்த தாய்மார் சகோதரர்கள் எல்லோருமே தேடுகின்றார்கள் தமக்கான உறவுகளுக்கான நீதி கிடைக்க வேண்டும். இந்த நீதி கிடைக்க வேணும்ட்டா உண்மையில சர்வதேசமும் எங்களை உள்நாட்டு பொறிமுறைக்கு தள்ளி விடாமல், அந்த உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை வீழ்த்தாமல், உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை இரையாக்காமல், உள்நாட்டு பொறிமுறைக்கு எங்களை கண்ணை துடைக்காமல் எமக்கான நீதி சர்வதேசத்துல மட்டும்தான் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எல்லா நாடுகள்லையும் யுத்தம் புரிந்த நாடுகளிலே காணாமல் ஆக்கப்பட்டது, கொலைகள் செய்யப்பட்டதுக்கு ஐக்கிய நாடு சபைகள் சில நாடுகளில் நேரடியாக இறங்கி கூடி தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இலங்கையில மட்டும் வாரதுக்கு அவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள் என்று தெரியல. காணாமல் ஆக்கப்பட்ட நாட்டிலே வந்து இரண்டாவது நாடாக இலங்கை கணிப்பிடப்பட்டது. அந்த வகையில கூடி எங்களுக்கு ஒரு சரியான தீர்ப்பு கிடைக்கல. உண்மையிலே எங்களுக்கு நீதி கிடைக்க வேணும். நாங்கள் நீதிக்காக போராடுகின்றோம். நாங்கள் அரசியலுக்காக இல்லையோ இல்லாட்டி நாங்கள் நிதிக்காக இல்லை. நாங்கள் தனித்துவமாக ஒவ்வொருத்தரும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த கொக்கு தொடுவா புதகுழிக்கு உண்மையான நீதி நிச்சயமாக கிடைக்க வேணும். இலங்கை எல்லா உறவுகளும், இது அரசியல் பிரதிநிதிகள், அமைப்புகள் முழு பேரும் வந்திருக்கின்றார்கள். எல்லோரும் இதுக்கு குரல் கொடுக்க வேணும். தொடர்ச்சியாக நீங்க எந்தெந்த இடத்தை கூட குரல் கொடுக்க வேணும் அந்தந்த இடத்தை குரல் கொடுத்து எங்களுக்கு சர்வதேச நீதியை பெற்றுத்தர வேணும் என்று சொல்லி நாங்கள் இந்த ஊடக வாயிலாக நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.